மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறை அருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து மாயன் மயில சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் கடந்து தான் தீர வேண்டும். எத்தனையோ வேதனைகளும் அவமானங்களும் துரோகங்களும் இருந்தாலும் கூட அவை மாறும் என்ற ஒரு நம்பிக்கை தான் இந்த மனித வாழ்க்கை. அந்த வகையில பார்க்கும் பொழுது, அதாவது இந்த 12 மாதம் 2024 இறுதி மாதத்தில் நாம் வந்திருக்கின்றோம். இந்த இறுதி மாதத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தா கார்த்திகை. கார்த்திகை பொறுத்தவரை இருள் நீங்கி ஒளி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாகத்தான் என்னுடைய அனுபவம். அந்த வகையில் எத்தனையோ வேதனைகளையும் சோதனைகளையும் சந்தித்து வந்த கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்றே சொல்லுவேன். காரணம் என்னன்னா, சனி பகவானுடைய பாதிப்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த பாதிப்பு இருக்கவே கூடாதுங்க. சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். புயல் அடித்த வாழ்க்கையில புயலுக்கு பின் சேதங்களை நாம் கணக்கிட வேண்டி வரும். அந்த வகையில் இழப்பு தொழில் ரீதியா, மன ரீதியா, உடல் ரீதியா சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த டிசம்பர் மாதம். இழந்ததை அத்தனையும் முழுமையாக திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை அமையுமா என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதே நேரத்தில் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. இப்ப சோழி பிரசன்னத்தின் மூலமாக கும்பராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கின்றதை பார்ப்போம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மனித வாழ்க்கையில மனிதனுக்கு மட்டுமே அல்ல, உயிரினங்களுக்கு மட்டுமே அல்ல, நவ கிரகங்களுக்கு மட்டுமல்ல, தேவர்களாயினும் சில கால சூழ்நிலை அவர்கள் வாழ்க்கையை பாடாய் படுத்தித்தான் தீரும். அந்த வகையில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரகலையில் இருக்கின்றார். அதே நேரத்துல புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மை மட்டுமல்ல, பூமிகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவானும் வக்ர நிலையில் இருக்கின்றார். வக்ர நிவர்த்தி யார் அடைந்து விட்டார் என்று பார்த்தோம்னால் சனி பகவான் ஒருவனே. கவலையே பட வேண்டாம். இந்த மாதம் முழுவதும் ஒரே ஒரு கிரகம் உங்களை தூக்கி நிறுத்த போகின்றது. அந்த கிரகத்துக்கு சொந்தக்காரன் யார் என்று பார்த்தால் சனி பகவான் மட்டுமே. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த எதிர்ப்பிலிருந்து மீறி வருகின்ற, அந்த எதிர்ப்பை முறியடிக்கின்ற மன உறுதியை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த டிசம்பர் மாதத்தில் அமையும். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமான ஒரு சூழ்நிலை படிப்படியாக மாறும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான நல்ல வழிமுறைகள் கிடைக்கும். திருமணத்திலே இருந்து வந்த, அது காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் அந்த திருமணம் நல்ல முறையில் அமைவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதித்த பணம் அத்தனையுமே மருத்துவம் சார்ந்த விரைய செலவை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில அது ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் சூழ்நிலை அமையும். கடனுக்காக சிலர் எல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை, அதையெல்லாம் மாறி வாங்கிய கடனை அடைப்பதற்கும் ஒரு நல்ல ஒரு புதிய மனிதர், செல்வாக்கு மிக்க மனிதனுடைய அறிமுகத்தின் மூலமாக ஒரு தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் கவனமா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி 12 ராசியில் எதிர்பார்த்தா கும்பராசி தான். காரணம் என்ன, இப்போ ஜென்மசனி நடந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல உடலும் மனமும் கடுமையான ஒரு பலகீனமான நிலையை இருக்கும். எப்படி குருவும் செவ்வாயும் வக்ரகதியில் இருக்கிற மாதிரி தான். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் தொடர்ந்து வருமானால் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்ற அருமையான ஒரு சந்தர்ப்பம். நல்லது கெட்டது புரிபடாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற ஒரு காலகட்டத்துல உங்களுக்கு காத்து இருக்கக்கூடியவன் ரெண்டே பேர் தான். ஒருவன் சனி பகவான், இன்னொரு யார் பார்த்தா அசுர குருவாகிய களத்திரக்காரன் சுக்கிரன். குடும்பத்தில் நிலவி வந்த ஒருவருக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறைந்தாலும் கூட செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால், வக்ரகதியில் இருப்பதனால சின்ன சின்ன கோபங்களும் எரிச்சல்களும் வரத்தான் செய்யும். அதே நேரம் கும்பராசியில் இருக்கக்கூடிய அரசு துறையில வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவர் புரிந்து கொள்வதில் ஒரு குழப்பமான சூழ்நிலை இருப்பதனால அதே நேரத்தில் காய்த்த மரத்துக்குத்தான் கல்லடிப்படும் என்பது போல உங்களுடைய பதவிக்கும் உங்களுடைய பெருமைக்கும் களங்கம் கற்பிக்க சிலர் முயற்சி பண்ணுவாங்க. கவலையே பட வேண்டாம். தலைக்கு வந்தது தலைப்பையோடு போச்சுக்கிற மாதிரி களத்திரக்காரர்கள் கூட இருப்பதனால எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய மனோநிலை நமக்கு கிடைத்தாலும் கூட கொஞ்சம் கவனமா இருங்க. பேசும்போது அவசரப்பட்டு பேசுவதோ, அறிமுகம் இல்லாத மனிதரோடு அந்யோன்யம் பாராட்டுவதோ கவனமா இருங்க. அதாவது எல்லா மனிதனுக்கும் மனிதன் போன்ற முகம் இருக்கின்றது. நல்லது கெட்டது என்பதெல்லாம் காலம் கடந்துதான் நமக்கு பாடம் கற்பிக்கும். நிறைய இழப்புகளை சந்தித்து வந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு முன் கலை தென்படுவது போல, கண்ணுக்கு முன் கலங்கரை விளக்கம் தருவது போல கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாமல் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு மாதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு மாதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் தான். கவலையே பட வேண்டாம். ஒன்றே ஒன்று, அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேக பலமும் தெய்வ பலமும் மனபலமும் கொண்டுகின்ற ஒரு காலகட்டம் கும்பராசிக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். தென் திருமுல்லை வாயில், திருமுல்லை வாயில் ரெண்டு, ஒன்று வட திருமுல்லை வாயில், இன்னொன்று தென் திருமுல்லை வாயில். தென் திருமுல்லை வாயில் இருக்கக்கூடிய பச்சையம்மன் ஆலயத்துல மாலை 6 to 7 அந்த காலகட்டத்துல பள்ளியறை பூஜைன்னு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. கும்பராசிக்காரர் இருக்கக்கூடிய ஆண்களாயினும் பெண்களாயினும் இதில் கலந்து கொள்வீர்களானால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வாழ்க்கையில் ஏற்படும். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் கும்பராசிக்கு அமையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.